ஆதியோகி என்று அழைக்கப்படும் சிவனின் அடையாளம். இந்த பிரபஞ்சத்தின் வடிவம்தான் லிங்கத்தின் வடிவம் என்கிறது ஐதீகம். அதனாலேயே லிங்க வடிவத்திற்கு பிரத்யேக ஈர்ப்பு சக்தி இருப்பதாக விஞ்ஞானமும் கருதுகிறது. நவரத்தினங்களில் ஒன்றான மரகதக் கல்லிற்கு அபரிமிதமான சக்தி இருப்பதாக புராதனங்கள் குறிப்பிடுகின்றன. அதனால் லிங்கத்தை மரகதக் கல்லில் வடிவமைத்து வழிபடும் வழக்கம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்ததாக வரலாறுகள் கூறுகிறது. தேவர்களின் அரசனான இந்திரனுக்கு முசுகுந்தன் என்ற மன்னன் ஒரு உதவி செய்திருக்கிறான். அதற்கு பிரதிபலனாக என்ன வேண்டுமென்று இந்திரன் கேட்க, இந்திரன் பூஜித்து வந்த மரகத லிங்கத்தை முசுகுந்தன் கேட்டிருக்கிறான். இந்திரன் தான் பூஜித்து வந்த மரகத லிங்கத்தை போன்று ஆறு லிங்கங்கள் செய்து அதிலிருந்து ஏதோ ஒன்றை தேர்வு செய்து கொள்ளும்படி சொல்லியிருக்கிறார். முசுகுந்தன் தன் ஞான திருஷ்டியால் இந்திரன் வழிபட்டு வந்த மரகத லிங்கத்தை கண்டுபிடித்து கேட்க ஏழு மரகத லிங்கங்களையும் வழங்கி முசுகுந்தனும் அவன் நாட்டு மக்களும் சிறப்புடன் வாழ ஆசிர்வதித்து அனுப்பினார் இந்திரன். இதுதான் தஞ்சாவூர் பகுதியில் சப்த விடங்கள் ஸ்தலங்களில் அமைந்திருக்கும் மரகத லிங்கங்களின் வரலாறு. மரகத லிங்கங்கள் அமைந்திருக்கும் கோவில்களைச் சுற்றியுள்ள பகுதிகள் செழிப்புடனும் மக்கள் மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்ததாக பல ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. மரகதலிங்கத்திற்கு செய்யப்படும் பூஜைகள் பல நூறு ஆண்டுகளாக இந்த பகுதியில் பிரபலம். இதன் மேல் பூஜிக்கப்பட்ட அபிஷேக பிரசாதங்கள் பல்வேறு நோய்களை தீர்த்து வைக்கும் அபூர்வ சக்தி கொண்டதாக ஆழமாக நம்பப்படுகிறது. இந்த நம்பிக்கை மருத்துவ ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த மரகதலிங்கத்தை வைத்து பூஜித்து வந்தால் அரசாளும் வல்லமையை கூட பெற முடியும் என்று அரசியல் பிரமுகர்கள் நம்புகிறார்கள்.